துணி தைக்கும் பொழுது இது போல் உங்களுக்கு சுருக்கம் வருது அப்படின்னாக்கா அதை எப்படி சரி செய்யலான்னு சொல்லிட்டு ஒரு 5 முக்கியமான விஷயத்தை பார்க்கலாம். அதில் முக்கியமான முதல் விஷயம் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா இந்த ஊசி தான். இந்த ஊசியோட முனை வந்து கொஞ்சம் ஷார்ப்பு இல்லாமல் கொஞ்சம் தட்டையாக ஊசி வந்து இதில் எங்கேயாவது பொத்து கொஞ்சம் ஷார்ப்பு குறைஞ்சிருந்தால் துணி சுருக்கம் கொடுக்க வாய்ப்பு இருக்குது. அதை நீங்கள் என்னன்னு செக் பண்ணி மாற்றிக்கோங்க. ரெண்டாவது இந்த பல்லு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணுங்கள். புது மிஷினாக இருந்தாலும் அந்த பல் ஷார்ப்பாக இருக்கும்போது சுருக்கம் கொடுக்கும், பயப்பட வேணாம், தைக்க தைக்க சரியாயிடும். பழைய மிஷினாக இருக்குன்னா அந்த பல்லை செக் பண்ணுங்கள். அதான் பார்த்தோன்னா பாபின் வந்து கரெக்டாக இருக்கா, நூல் இழுக்கும்பொழுது ஃப்ரீயாக வருதான்னு செக் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா இந்த ஸ்க்ரூவை மைனூட்டாக அட்ஜஸ்ட் பண்ணி பாருங்கள். ஒன்று டைட் பண்ணுங்கள், இல்லை லூஸ் பண்ணுங்கள். இந்த மாதிரி பண்ணி தையல் வருதான்னு பாருங்கள். நாலாவதாக வந்து இந்த இடத்த லூஸ் பண்ணி விட்டு தையல் போட்டு பாருங்கள், இல்லை டைட் பண்ணி தையல் போட்டு பாருங்கள், இல்லைனா டஸ்ட் இருக்கான்னு செக் பண்ணுங்கள். இப்படி இது எல்லாமே சரியாக இருக்குது, ஆனால் தையல் வந்து சரியாக வரலைன்னா இந்த விஷயத்தை லைட்டாக லூஸ்